புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் அருகே தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் இருபது அம்ச கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் அருகே தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் இன்று மாநிலம் தழுவிய கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கொடுத்த வாக்குறுதிப்படி உடனடியாக ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். கலைஞர் முதல்வராக இருந்த பொழுது வழங்கிய ஈட்டிய விடுப்பை ஒப்படைத்து அதற்கான ஊதியத்தை பெறும் உரிமையை மீண்டும் உடனடியாக அமல்படுத்த வேண்டும். மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போன்று தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கும் அனைத்து சனிக்கிழமையும் விடுமுறை நாட்களாக அறிவிக்க வேண்டும். இதனை ஆண்டு காலமாக நடைமுறையில் இருந்து வரும் ஆண்டிற்கு இருநூறு பள்ளி வேலை நாட்கள் என்பதை இருநூத்தி இருபது வேலை நாட்களாக இவ்வாண்டு மாற்றியிருப்பதை பள்ளிக்கல்வித்துறை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்வு பணிகளில் ஈடுபடுவதற்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் உழைப்பு ஊதியத்தை இரு மடங்காக உயர்த்தி வழங்க வேண்டும். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் நலன் கருதி அவர்களுக்கு ஒவ்வொரு பாடத்திற்கும் அகமதிப்பீடு மதிப்பிற்காக பத்து மதிப்பெண்கள் வழங்கி மாணவர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஜெயராம் தலைமை வகித்தார். முன்னிலை தலைமையிட செயலாளர் குரு மாரிமுத்து, மாவட்ட சட்ட செயலாளர் வியாஸ், மாவட்ட செய்தி தொடர்பு செயலாளர் மதலைமுத்து முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் சுரேஷ் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் குமரேசன் துவக்க உரையாற்றினார். இதில் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.